ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, சதா சர்வ காலமும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு, என் பெயரையே உச்சரித்து கொண்டு, என்னையே நினைத்து கொண்டு, என் பாதத்தையே சரணடைந்திருக்கும் உன்னை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். சிவனே சாஸ்வதம், சிவனே சத்தியம் என்று என்னை முழுவதுமாக நம்பி நடந்து கொண்டிருக்கிறாய். அதில் குறை ஏதும் இல்லை. ஆனாலும் உன் மனதில் இருக்கும் கவலைகளும் வேதனைகளும் தீர்ந்த பாடில்லை. உன் நாள் மனதில் இருக்கும் கவலைகளிலிருந்து வெளிவர முடியாமல் நீ படும் துயரத்தை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ மனம் வலித்து கண்ணீர் விடுவதை எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பிலிடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலதான் நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள், ஆனால் விழுந்துவிட மாட்டார்கள். என் தங்கமே, இத்தனை நாள் உனக்கு சோதனை காலமாக இருந்தது. ஆனால் ஒரு நாளும் ஒருபோதும் என் பிள்ளை நீ வீழ்ந்துவிட மாட்டாய். சோதனை காலங்கள் எல்லாம் முடிவுறும் நேரம் இதோ வந்துவிட்டது. உன் அனைத்து கர்ம வினைகளையும் கடந்து புதியதொரு வாழ்வில் புத்துணர்ச்சியோடு அடியெடுத்து வைக்கப் போகிறாய். போராட்டமே வாழ்க்கையாக இருந்து வரும் என் பிள்ளைக்கு இப்பொழுது என் சத்திய வாக்கினை கூறுகின்றேன். மாற்றங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தோன்றலாம். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழதான் போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திளைக்கதான் போகிறாய். ஆம் பிள்ளையே, நீ துளியும் சந்தேகமில்லாத நம்பிக்கையோடு இருந்தாயானால் இந்த நாள் முடிவிற்குள் நீ எதிர்பார்த்த அதிசயத்தை உன் வாழ்வில் நான் நிகழ்த்தப் போகிறேன். இப்போது நீ கேட்கும் எனதிந்த வார்த்தைகளை முழுமையாக நம்பு. இந்நாள் முடிவிற்குள் உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வை காண்பாய். உன் குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறும். அமைதியான நிம்மதியான வாழ்க்கையை நீ பெறப்போகின்றாய். எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். ஒருபோதும் கலங்காதே. நீ நன்றாக தான் இருப்பாய். என்னை மீறி எதுவும் நடக்காது.
உன் வாழ்வை சுகமாகவும் சுபமாகவும் நடத்தி செல்வேன். மனம் நிறைந்த செல்வத்தை பெறப்போகின்றாய். நீ சோர்ந்து போகாமல் உற்சாகமாக இரு. உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.